2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை நம்ம வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 1:8 மற்றும் 9 வசனங்கள்.
ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று.
ஆமென். இங்கே பார்க்கிறோம் ரெண்டு காரியத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க அவர்களுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது முதலாவது அங்க சொல்றாங்க, நாங்கள் தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக ஒரு சூழ்நிலை. ஹல்லேலூயா. இரண்டாவது நாங்கள் பார்க்கிறோம், எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரம். அந்த 8ஆம் வசனத்தை திரும்ப வாசிக்கலாம். ஆகையால் சகோதரரே, ஆசியாவிலே எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்றுப்போன ஒரு சூழ்நிலை. இரண்டாவதாக நம்ம பார்க்கிறோம், பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரம், பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று என்று சொல்லுகிறார் பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட இதற்கு மேலாக என்னால தாங்க முடியாது, இதற்கு மேலாக என்னால முன்னோக்கி செல்ல முடியாது, அடுத்த அடி என்னால வைக்கிறதற்கு பலன் இல்லைன்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், திராணிக்கு மேலாக அவர் சோதிக்க மாட்டார். ஹல்லேலூயா. ஒருவேளை நம்ம நினைக்கலாம் இது என்னால முடியாது என்று. அந்த பாதை வழியாக ஆண்டவர் நம்மை நடத்துகிறார் என்றால் அதை தாண்டி செல்லுகிற பலத்தையும் போக்கையும் அவர் உண்டு பண்ண அவர் போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை, நாளைக்கு நம்ம வாழுவோமா, இந்த பாதையை கடந்து செல்வோமா, இந்த பயணத்தை முடிப்போமா என்ற சூழ்நிலை, இந்த நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை, என்னுடைய பிள்ளைகள் நன்றாய் வாழ்வார்களா, அவங்க லைஃப் செட்டில் ஆகுமா, என் மகனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமா, என்னுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான நாள் வருமா, என் பிள்ளைக்கு ஒரு குழந்தை ஆண்டவர் தருவாரா என்ற நம்பிக்கையற்ற சூழ்நிலை நீங்க காணப்படலாம். 9ஆம் 10ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா?
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார்.
ஆமென், ஆமென்.
இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம்.
தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். ஹல்லேலூயா. இம்மட்டுமாய் தப்புவித்த தேவன், இம்மட்டுமாய் உங்களை நடத்தின தேவன், இந்த சூழ்நிலையிலும், இந்த நம்பிக்கையற்ற இருளான சூழ்நிலையிலும், ஒருவேளை அந்த பாரம் உங்களை அழுத்தி கொண்டு இருக்கலாம். படுக்கையில உங்களுக்கு அந்த பாரம் உங்களை அழுத்தலாம், உயிரே போயிரும் போல இருக்கு, கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கலாம். ஆனா இந்த பாரத்தையும் அவர் தப்பி செல்ல, இந்த பாரத்தையும் நாம் கடந்து செல்ல, இந்த பாரத்திலிருந்தும் நம்மளை தப்புவிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா எல்லாவற்றையும் அறிந்த தேவன், நம்மளை காண்கின்ற தேவன் அவர் ஒருவர் இருக்கிறார். தப்புவிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கண்களை மூடி கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு என்ன செய்வதென்று தெரியல, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில நான் காணப்படுகிறேன். தப்பி பிழைப்போமான்னு தெரியல, அக்கறைக்கு போவோமான்னு தெரியல. ஆனாலும் ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிறோம், உம்மை நம்பி இருக்கிறோம். அவர்கள் நாடின துறைமுகத்திற்கு அவர்களை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு மிஞ்சின பாரமா இருக்குதப்பா. ஒருவேளை நீங்க சொல்லலாம், என் வயதிற்கு மிஞ்சின பாரம், என்னோட வயதிற்கு மிஞ்சின பாரம். நீங்க சொல்லலாம், ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்கப்பா, இதுல இருந்து எனக்கு ஒரு வழியை திறங்க ஆண்டவரே, இதுல இருந்து என்னை தப்புவீங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளை தப்புவியும் ஆண்டவரே, என் கணவரை தப்புவியும் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை தப்புவியும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு பாடல் இருக்கிறது இல்ல, காலடி தெரியாமல் போனாலும் என்ன செய்வோன்னு தெரியாது, ஆனாலும் இயேசுவை நம்புவேன், அவர் நம்பத்தக்கவர். பிரியமானவர்களே, உங்கள் சூழ்நிலையிலிருந்து ஆண்டவரை நோக்கி சொல்லுங்க, இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன், அவர் என்னை நடத்தி செல்வார். ஜெபத்தை நீர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் நீர் நீக்கி எங்களை தப்புவிக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வழி திறக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். பாதைகளை செவ்வைப்படுத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம். இருளான பாதையா இருந்தாலும் அதுல நீங்க வெளிச்சத்தை கொண்டு வர போகிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அற்புதங்களை எதிர்பார்த்து ஸ்தோத்தரிக்கிறோம். தப்புவிக்கிறவரே உமக்கு நன்றி, தப்புவிக்கிறவரே உமக்கு நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.